Alleluia, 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 Alleluia.
மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, மாறாக தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார்.
Alleluia, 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 Alleluia.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு 10, இறைவாக்கியங்கள் 35 தொடங்கி 45 முடிய. அக்காலத்தில் செபெதேயுவின் மக்கள் யாக்கோபும் யோவானும் இயேசுவை அணுகி சென்று அவரிடம், போதகரே, நாங்கள் கேட்பதை நீர் எங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறோம் என்றார்கள். அவர் அவர்களிடம், நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் என்று கேட்டார். அவர்கள் அவரை நோக்கி, நீர் அரியணையில் இருக்கும்போது எங்களுள் ஒருவர் உமது வலப்புறமும் இன்னொருவர் உமது இடப்புறமும் அமர்ந்து கொள்ள எங்களுக்கு அருளும் என்று வேண்டினர். இயேசு அவர்களிடம், நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கும் துன்ப கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா? நான் பெறும் திருமுழுக்கை உங்களால் பெற இயலுமா என்று கேட்டார். அவர்கள் அவரிடம், இயலும் என்று சொல்ல, இயேசு அவர்களை நோக்கி, நான் குடிக்கும் கிண்ணத்தில் நீங்கள் குடிப்பீர்கள், நான் பெறும் திருமுழுக்கையும் நீங்கள் பெறுவீர்கள். ஆனால் என் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமரும்படி அருளுவது எனது செயல் அல்ல, மாறாக அவ்விடங்கள் யாருக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதோ அவர்களுக்கே அருளப்படும் என்று கூறினார்.
இதை கேட்டுக்கொண்டிருந்த 10 பேரும் யாக்கோபு மீதும் யோவான் மீதும் கோபம் கொள்ளத் தொடங்கினர். இயேசு அவர்களை வரவழைத்து அவர்களிடம், பிற இனத்தவரிடையே தலைவர்கள் என கருதப்படுகிறவர்கள் மக்களை அடக்கி ஆளுகிறார்கள். அவர்களுள் பெரியவர்கள் அவர்கள் மீது தங்கள் அதிகாரத்தை காட்டுகிறார்கள். ஆனால் உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்கள் தொண்டராயிருக்கட்டும். உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் அனைவருக்கும் பணியாளராக இருக்கட்டும். ஏனெனில் மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கல்ல, மாறாக தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசுவில் அருமையானவர்களே, அவுட்லுக் என்கிற ஆங்கில வார இதழில் 1999ஆம் ஆண்டு மே மாதம் 3ஆம் தேதி வெளியான அந்த இதழில் வந்த செய்தி, அதே செய்தி தினத்தந்தி நாளிதழில் 2012ஆம் ஆண்டு செப்டம்பர் 1 தேதியில் வெளியிட்டிருந்தார்கள். செய்தியின் தலைப்பு இதுதான்: இயற்கை நாயகி திக்மக்கா என்று தலைப்பிட்டிருந்தது. இயற்கை நாயகி திக்மக்கா என்று. கர்நாடக மாநிலத்தில் பெங்களூரைச் சேர்ந்த ஒரு பெண் இவர். அவருக்கு வயது 80. ஏறக்குறைய 70 கிலோமீட்டர் தூரம் 400 ஆலமர கன்றுகளை நட்டிருக்கிறார் ரோட்டோரத்தில். 70 கிலோமீட்டர் தூரம் 400 ஆலமர கன்றுகளை நட்டிருக்கிறார். அவற்றில் 284 மரங்களாக தழைத்து நிற்கிறது. அந்த பெண் ஒவ்வொரு நாளும் அந்த மரங்களை கட்டிப்பிடித்து அவற்றோடு பேசுவதாக சொல்கிறார்கள். இந்த 284ம் என்னுடைய பிள்ளைகள் என்று அந்த தாய் சொல்கிறார்.
ஏதோ மரம் வளர்த்தாங்க, இது ஒரு பெரிய விஷயமா என்று நாம் சொல்லலாம். இயற்கையை பேணி வளர்ப்பது மட்டுமல்லாமல் எத்தனையோ மக்களுக்கு நிழல் கொடுக்கின்ற ஒன்றாக, சுத்தமான காற்றை மக்கள் சுவாசிப்பதற்காக அத்தனை கன்றுகளையும் நட்டு அதற்கு தண்ணீர் ஊற்றி அதை வளர்த்தெடுத்து இந்த சமூகத்திற்கு நான் விட்டு செல்லுகின்ற ஒரு நல்ல காரியம் என்று அந்த தாய் அதை செய்திருக்கிறார். அதனால் தான் இயற்கை நாயகி திக்மக்கா என்று அவருடைய பெயரிலே அந்த கட்டுரை வெளியாகி இருந்தது. Service is the rent you pay for your life on earth என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். இந்த மண்ணிலே நாம் வாழ்ந்ததற்கு அடையாளமாக அல்லது பிரதிபலனாக நாம் செய்ய வேண்டியது சேவை என்பது அர்த்தம். இந்த மண்ணிலே நாம் வளர்ந்தோம், வாழ்ந்தோம் என்பதற்கு வாடகையாக நாம் செய்ய வேண்டியது சேவை என்பது இந்த வாக்கியத்தின் அர்த்தம். Service is the rent you pay for your life on earth. ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்கிறோம். அந்த குடியிருக்கிற அந்த ஓனருக்கு நம்ம வாடகை கொடுக்குறோம். அதே போல இந்த மண்ணிலே நாம் வாழுகின்ற போது இந்த மண்ணை விட்டு நாம் வாழ்ந்து விட்டு செல்லுகிறோம் என்பதற்கு இந்த மண்ணுக்கு நாம் கொடுக்கிற வாடகை நாம் செய்கின்ற சேவை என்பது அர்த்தம். அப்படி நாம் சேவை செய்யாது மரித்து போனால் இந்த மனித வாழ்க்கை அர்த்தமற்றது என்பது இந்த இறைவாக்கியம், இந்த வாக்கியம் நமக்கு தருகின்ற செய்தி. அன்னை தெரசா செய்த சேவையை பார்த்து இறைவார்த்தை சபையைச் சேர்ந்த ஒரு குருவானவர் ஜான் புல்லன்பாக் என்கிற அந்த அருள்பணியாளர், உங்களோடு சேர்ந்து நானும் சேவை செய்ய ஆசைப்படுகிறேன், நீங்கள் செய்கின்ற அதே சேவையை நானும் செய்ய ஆசைப்படுகிறேன் என்று சொல்கிறார். அந்த அருட்தந்தையை அழைத்து கொண்டு ஒரு நாள் அன்னை தெரசா ஒரு இல்லத்திற்கு செல்லுகிறார்கள். அங்கே ஒரு வயதானவர் உடல்நிலை குறைவாக படுத்த படுக்கையாக இருக்கிறார். அவரை சென்று தூக்கி தன்னுடைய இல்லத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று அந்த அருட்தந்தையோடு இவரை தூக்கி கொண்டு போவோம் என்று சொல்லுகிறார்கள். அப்படி அவரை சீர்படுத்தி தூக்குகின்ற போது அந்த உடல்நிலை சரியில்லாத அந்த முதியவர் காரி இந்த அருட்தந்தை ஜான் ஃபுல்லன்பக்குடைய முகத்திலே உமிழ்ந்து விடுகிறார்.
என்னடா இந்த ஆளுக்கு சேவை செய்கிறதுக்காக வந்திருக்கிறோம், இந்த அம்மா பெரிய நல்ல சேவை செய்கிறாங்கன்னு சொல்லி உதவி செய்யலான்ட்டு வந்தால், உதவி செய்யணும்னு யாருக்கு நினைக்கிறோமோ, யாருக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறோமோ அவனே மூஞ்சில துப்புறானேன்னு சொல்லிட்டு இவருக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது. மதர் தெரசாவை பார்க்குறாரு. அவங்க சிரிச்சுக்கிட்டே தொடச்சிக்கிட்டு நாம் வேலையை செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவங்க தூக்குறாங்க. பொறுமையாக அந்த எச்சிலை தொடச்சிக்கிட்டு அவரை தூக்கிட்டு வர்றாங்க. தூக்கி கொண்டு வந்து அன்னை தெரசாவினுடைய அந்த அனாதை இல்லத்திலே அவரை வைத்த பிறகு இவர் பார்க்குறாரு. அன்னை தெரசாவும் அவருக்கு சேவை செய்கின்ற அருட்சகோதரிகளையும் பார்க்குறாரு. அந்த மனுஷன் மட்டும் இல்லை, அந்த மனுஷன் மட்டும் இல்லை, அந்த இல்லத்தில் இருக்கிற பல நோயாளிகளும் பல அனாதைகளும் இந்த சிஸ்டருங்களை திட்டுறாங்க. பல பேரும் திட்டுறாங்க, குறை சொல்கிறாங்க. இதை பார்த்த பிறகுதான் இவருக்கு மனசு இளகி போகிறது. இவங்களுக்கு நல்லது செய்யணும்னு தான் இவங்க செய்கிறாங்க, ஆனாலும் இவர்களால் பயன் பெற்றுக்கொண்டு இவர்களையே திரும்ப திட்டுகிறார்களே, என்ன மனிதர்கள் இவர்கள் அப்படின்னு சொல்லி இவர் யோசிக்கிறார். அதிலிருந்து தான் இவர் பாடத்தை கற்றுக்கொண்டதாக சொல்லுகிறார். இவர்களை கவனித்துக் கொள்ளுகிற இந்த அருட்சகோதரிகளுக்கு எத்தனை பொறுமை வேண்டும். கடவுள் இதற்காகத்தானே நம்மை படைத்திருக்கிறார். நன்மைகளை பெற்றுக்கொண்டும் நம்மை ஏசுகின்ற, பேசுகின்ற, நம்மை சாடுகின்ற இந்த சமூகத்தின் மீது நாம் அக்கறை கொள்ள வேண்டும், அன்பு செய்ய வேண்டும், அவர்களையும் மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதைத்தானே இயேசு நமக்கு கற்பிக்கிறார், போதிக்கிறார், வாழ்ந்து காட்டினார். அதைத்தானே நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற உண்மையை தான் புரிந்து கொண்டதாக ஜான் ஃபுல்லன்பாக் என்கிற அந்த இறைவார்த்தை சபை அருள் பணியாளர் சொல்கிறார். ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை வார்த்தைகள் இதைத்தான் நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றன. குறிப்பாக இன்றைய முதல் வாசகத்தில் தம் உயிரை குறை நீக்க பலியாக தந்தார், எனவே தம் வழிமரபு கண்டு நீடு வாழ்வார் என்று சொல்லி தன்னுடைய குற்ற நீக்க பலியாக நம் அனைவருடைய குற்றங்களையும் பாவங்களையும் போக்குவதற்காக தன்னுடைய உயிரை ஆண்டவர் இயேசு தர இருக்கிறார் என்பதை எசாயா முன்மொழிவதை இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். இன்றைய இரண்டாம் வாசகத்திலே எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். வானங்களை கடந்து சென்ற இறைவனாகிய இயேசுவை நாம் தனிப்பெரும் தலைமை குருவாக கொண்டுள்ளதால் நாம் அறிக்கையிடுவதை விடாது பற்றி கொள்வோமாக. ஏனெனில் நம் தலைமை குரு நம்முடைய வலுவின்மையை கண்டு இரக்கம் காட்ட இயலாதவர் அல்ல என்று சொல்கிறார். ஆண்டவர் நம்மை அறிந்திருக்கிறார், நம்முடைய வலுவின்மையை அறிந்திருக்கிறார், நம்முடைய குறைகளை அறிந்திருக்கிறார், நம்முடைய பலவீனங்களை அறிந்திருக்கிறார். ஆகவே நம் மீது இரக்கம் காட்ட வல்லவராக இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, மற்றவர்களுடைய வலுவின்மையை, மற்றவர்களுடைய இயலாமையை நாம் புரிந்து கொண்டு அவர்களுடைய வலுவின்மையில், அவர்களுடைய இயலாமையில் நாம் தோள் கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்காகத்தான் நாம் மனிதர்களாக படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை இன்றைய இறைவார்த்தை நமக்கு எடுத்துச் சொல்கிறது. நாம் மற்றவர்களுக்கு தோள் கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு நம்முடைய பாவங்களுக்காக சிலுவை சுமந்தார். அப்படி அவர் சிலுவை சுமந்து செல்லுகின்ற போது அவருடைய சிலுவையை சுமப்பதற்கு சீமோன் என்கிற ஒரு மனிதன் உதவி செய்கிறார், தோள் கொடுக்கிறார். சிலுவை சுமப்பதற்கு சிமியோன் இயேசுவுக்கு தோள் கொடுக்கிறார். அப்படியாக நாம் தோள் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இன்றைய இறைவார்த்தை நமக்கு எடுத்துச் சொல்கிறது. அதுதான் நம்முடைய மனித வாழ்க்கையின் அர்த்தம் பெறுவதாக இருக்கிறது, அர்த்தம் தருவதாக இருக்கிறது என்பதை இன்றைய இறைவார்த்தை நமக்கு எடுத்துச் சொல்கிறது. அமெரிக்க அதிபராக இருந்த ஜார்ஜ் வாஷிங்டன் ஒரு முறை சாதாரண உடையிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். வழியிலே ஒரு இடத்திலே சேற்றிலே ஒரு வண்டி மாட்டிக்கொள்கிறது. அந்த வண்டியை இழுப்பதற்கு கூட இருந்த படை வீரர்கள்லாம் உதவி செய்கிறார்கள். ஆயினும் அவர்களால் அந்த வண்டியை வெளியே சேற்றிலிருந்து இழுக்க முடியவில்லை. பக்கத்திலே ஒரு படைத்தலைவர் நின்று கொண்டு அவர் ஆணையிடுகிறார், இப்படி தள்ளு, இப்படி தள்ளு, இப்படி இழுங்க அப்படின்னு சொல்லி ஆணையிடுகிறார். அந்த வழியாக சென்ற அதிபர் ஜார்ஜ் வாஷிங்டன் அந்த தளபதியிடம் சொல்லுகிறார், ஏன் நீங்களும் இறங்கி அந்த வண்டியை தள்ளலாமே அப்படின்னு சொல்றார். நான் யார் தெரியுமா, நான் தளபதி அப்படின்னு சொல்றார். ஜார்ஜ் வாஷிங்டன் என்ன பண்றாரு, தன்னுடைய வாகனத்திலிருந்து இறங்கி போய் அவர்களோடு அந்த வாகனத்தை, அந்த வண்டியை இழுப்பதற்கு தள்ளி அவர்களுக்கு உதவி செய்கிறார். இப்போது தள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு உதவி செய்கிறார். அந்த வண்டியும் நகர்ந்து செல்கிறது. இப்படித்தான் ஒரு தலைவனாக இருக்க வேண்டும் என்று அந்த தளபதியிடம் சொல்லுகிறார். அதன் பிறகுதான் அவருக்கு தெரிகிறது, வண்டியிலிருந்து இறங்கி வந்து உதவி செய்தவர் அதிபராக இருக்கின்ற ஜார்ஜ் வாஷிங்டன் என்பது அவருக்கு புரிகிறது. ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, ஆங்கிலத்திலே சர்வன்ட் லீடர்ஷிப் என்று சொல்லுவார்கள்.
பணிக்குருத்துவம் என்று தமிழிலே சொல்லுகிறோம். பணிவிடை செய்து நாம் தலைவர்களாக இருக்க வேண்டும். சேவை செய்து நாம் தலைவர்களாக மாற வேண்டும். ஆகவேதான் திருத்தந்தையர்கள் தங்களுடைய மடல்கள் அல்லது சுற்றுமடல்கள் எந்த கடிதத்தை எழுதினாலும் அதற்கு கீழே சர்வன்ட் ஆஃப் சர்வன்ட்ஸ் என்று எழுதி கையொப்பமிடுவார்கள். அடியவர்களுக்கெல்லாம் அடியவன் என்பது அதன் அர்த்தம். அப்படியாக நாம் ஒவ்வொருவரும் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதைத்தான் இன்றைய இறைவார்த்தை நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு அதைத்தான் சொல்லுகிறார். உங்கள் தலைவனாக இருக்க விரும்புகிறவன் பணியாளாக இருக்கட்டும் என்று சொல்லுகிறார். அதிகாரம் காட்டுகிறவர்களாக அல்ல, பணிவிடை செய்கிறவர்களாக, தங்களையே தாழ்த்தி கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு தோள் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் உன்னதமான கிறிஸ்துவின் சீடனுக்கு அடையாளம் என்பதை இந்த இறைவார்த்தை நமக்கு எடுத்துச் சொல்கிறது. நம்முடைய திருத்தந்தை கூட்டொருங்கிய திரு அவை என்று 2 ஆண்டுகளை அறிவித்து ஆயர் மாமன்றத்தை கூட்டுகின்ற போது இதைத்தான் சொல்லுகிறார். கம்யூனியன் பார்ட்டிசிபேஷன் மிஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்லுகிறார். தோழமையோடு வாழவும், பங்கேற்பு திரு அவையாக நாம் வாழவும், பணி செய்கின்ற திரு அவையாக வாழவும் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் தோழமையோடு ஒருவர் ஒருவருக்கு தோள் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒருவர் ஒருவருக்கு உதவி செய்கின்றவர்களாக, பங்கேற்கின்ற திரு அவையாக இருக்க வேண்டும். ஒதுங்கி செல்லுகின்றவர்களாக, எனக்கென்ன, நான் உண்டு என் வேலை உண்டு என்று நான் இருந்து விடுகிறேன், நான் ஒதுங்கி சென்று விடுகிறேன் என்கிறவர்களாக அல்ல, நாம் பங்கேற்பாளர்களாக இருக்க வேண்டும். என்னுடைய கருத்தை, என்னுடைய சேவையை, என்னுடைய பங்களிப்பை இந்த திரு அவைக்கு, இந்த சமூகத்திற்கு நான் தர வேண்டும் என்று சொல்லி நாம் பங்கேற்கின்ற திரு அவையாக இருக்க வேண்டும். பணி செய்கின்ற திரு அவையாக இருக்க வேண்டும். அதுதான் தோழமை திரு அவை. அதுதான் மற்றவர்களுக்கு தோள் கொடுக்கின்ற திருச்சபையின் உறுப்பினர்கள் என்பதற்கு அடையாளம். அதுதான் இயேசுவின் சீடர்கள் என்பதற்கு அடையாளம் என்பதைத்தான் திருத்தந்தை இதன் வழியாக வலியுறுத்துகிறார். ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, ஆல்பர்ட் ஸ்வைச்சர் என்கிற சிறந்த மறையுரையாளர், சிறந்த பேச்சாளர் எப்படி சொல்கிறார்? Life becomes harder for us. Life becomes harder for us when we live for others. மற்றவர்களுக்காக நாம் வாழுகின்ற போது வாழ்க்கை துயரமானதாக இருக்கிறது. மற்றவர்களுக்காக நாம் வாழுகின்ற போது வாழ்க்கை துயரமாக இருக்கும். But it also becomes richer and happier என்று சொல்கிறார். But it also becomes richer and happier என்று சொல்கிறார். ஆனால் இது நமக்கு உயர்வையும் மகிழ்வையும் தருகிறது.
இது நமக்கு உயர்வையும் மகிழ்வையும் தருகிறது. மற்றவர்களுக்காக நாம் துன்பங்களை ஏற்றுக்கொள்ளுகிற போது, மற்றவர்களுக்காக நாம் துயரங்களை ஏற்றுக்கொள்ளுகிற போது அது மகிழ்வையும் உயர்வையும் தருகிறது என்று சொல்லுகிறார். அப்படியாக மற்றவர்களுக்கு நாம் தோழமையுள்ள மனிதர்களாக, மற்றவர்களுக்கு தோள் கொடுக்கின்ற மனிதர்களாக, பங்கேற்பு பணியாளர்களாக, பணி செய்கின்ற பணியாளர்களாக நாம் வாழ அழைக்கப்படுகின்றோம். அதுதான் சர்வன்ட் லீடர்ஷிப் என்று சொல்லப்படுகிறது. அப்படியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு மறைபரப்பு ஞாயிறை கொண்டாடுகிறோம். ஏதோ கவரை கொடுத்தாங்க, அதில் 10 ரூபாய்க்கு பதிலாக அன்னைக்கு 50 ரூபாய் வச்சு கொடுப்போம். அது இல்லை, கவரில் பணம் வச்சு கொடுப்பதல்ல மறைபரப்பு பணி என்பது. பல இடங்களில் நிறைய இன்னைக்கு இந்த விழாக்களை பல பங்குகளில் ஒரு பெரிய திருவிழாவாக, பங்கின் திருவிழாவாக கொண்டாடுகிறார்கள். நம்ம பகுதியிலெல்லாம் நம்ம இது மாதிரி இன்னும் பழகலை. இன்னும் கோயம்புத்தூர் பக்கமெல்லாம் போனீங்கன்னு சொன்னால், இன்னும் தஞ்சாவூரில் சில இடங்கள்லாம் பெரிய பெரிய டவுன்லலாம் இது ஒரு பெரிய குடும்ப விழாவாக கொண்டாடுகிறார்கள். சாப்பாடை வீட்டில் அன்றைக்கி சாப்பிட மாட்டாங்க. கோயிலில் சமைச்சு அந்த சாப்பாடை காசு கொடுத்து வாங்குவாங்க. அது 10 ரூபா சாப்பாடாக இருக்கலாம், ஆனால் அது 50 ரூபா கொடுத்து வாங்குவோம். அப்படியாக நாம் நம்முடைய பங்களிப்பை கொடுப்போம். அது மட்டும் இல்லை, மக்களே அங்கே இருந்து புதுக்கோட்டையில் வாவா ஹோட்டல்னு சொல்லி ஒரு விழாவை கொண்டாடுவாங்க. இதை முடிஞ்சவங்க தெரிஞ்சவங்க சில பேர் பார்த்துருப்பீங்க. ஒரு பெரிய அன்னைக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு பெரிய விழா கொண்டாடுவாங்க. அது ஒரு குடும்ப உணர்வு. நாம் நற்செய்தியை அறிவிப்பதில் என்னுடைய பங்களிப்பை தருகிறேன். இந்த நாளை நான் கடவுளுக்காக கொடுக்கிறேன். என்னுடைய பங்களிப்பை, உடல் உழைப்பை, என்னுடைய செலவினங்களை நான் குறைத்து கொண்டு கடவுளுக்காக நான் கொடுக்கிறேன். ஒரு பிள்ளையை, என்னுடைய பிள்ளையை நான் கடவுளுக்காக கொடுத்திருக்கலாம். அது கடவுளின் பணி செய்வதற்காக அழைக்கப்பட்டிருக்குது என்று சொல்லி அந்த பிள்ளையை உற்சாகப்படுத்தி அதை கடவுளின் பணிக்காக அனுப்பி வைக்கலாம். அது மறைபரப்பு பணி. அதை செய்யாவிட்டாலும் ஒரு மறைபரப்பு பணி செய்கின்ற ஒரு அருட்தந்தையையோ அல்லது ஒரு அருட் சகோதரியையோ நான் தத்தெடுத்துக்கொண்டு என் பிள்ளையாக ஒரு குருமடத்தில் இருக்கிற ஒரு குரு மாணவரை நான் தத்தெடுத்துக் கொள்ளலாம். செலவு பண்ணி போகலாம் ஒரு குருமடத்திற்கு. அந்த குருமட தந்தையரை பார்த்து ஒரு பிள்ளையை நான் தத்தெடுத்துக்கிறேன். நீங்கள் முழுசாக தத்தெடுத்துக்கிட்டு எல்லா செலவையும் நீங்கள் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு வருடத்திற்கு ஒரு முறையோ 2 முறையோ உங்களால் முடிந்ததை கொடுக்கலாம். ஒரு குரு மாணவருக்கு, ஒரு அருட்தந்தைக்கு என்னால் முடிந்த உதவியை நான் செய்கிறேன். அவருக்கு நான் அவரோடு பேசுகிறேன், உரையாடுகிறேன், உறவாடுகிறேன். அவருக்கு நான் தோழனாக இருக்கிறேன், அவருக்கு நான் தோள் கொடுக்கிறேன். என்னுடைய குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக நான் அவரை ஏற்றுக்கொள்கிறேன். அது ஒரு நற்செய்தி பணியாளருக்கு செய்கின்ற உதவி. அது மறைபரப்பு பணியிலே பங்கெடுப்பது. அத்தோடு நின்று விடாமல் நம் ஞான மேய்ப்பர்களுக்கு நம்மாலான உதவியை செய்கிறது என்று திருச்சபையின் கட்டளை சொல்லுகிறது. அப்படியாக ஞான மேய்ப்பர்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்வது, உபத்திரம் செய்யாமல் இருப்பது, இதெல்லாம் நாம் நற்செய்தி பணியாளர்களுக்கு நாம் செய்கின்ற உதவி. அது நற்செய்தி பணியை நாம் செய்கிறோம், நற்செய்தி பணியில் நாம் பங்கெடுக்கிறோம் என்பதற்கான அடையாளம். ஏதோ ஒரு நாள் கவரில் 50 ரூபாய், 100 ரூபாய், 500 ரூபாய், 1000 ரூபாயோ காசை பணத்தை வைத்து கொடுத்து விட்டோம், என்னுடைய பணி முடிந்து விட்டது, நான் என் கடமையை செய்துவிட்டேன், நான் கிறிஸ்தவனுக்குரிய கடமையெல்லாம் செய்துவிட்டேன் என்று திருப்திப்பட்டுக் கொள்வதல்ல. ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளே, இதுதான் தோழமையாக இருப்பது, இதுதான் தோள் கொடுப்பது. இயேசுவின் நற்செய்தி பணியில் இயேசுவோடு சீமோனைப் போல நான் தோள் கொடுக்கிறேன், நற்செய்தி அறிவிப்பதற்கு என்னுடைய பங்களிப்பை கொடுக்கிறேன் என்று சொல்லி தாழ்ச்சி உணர்வோடு நாம் கடவுளுடைய பணியில் பங்கெடுப்பதுதான் உண்மையான கிறிஸ்தவன் என்பதற்கான அடையாளம், இயேசுவின் சீடன் என்பதற்கான அடையாளம்.